அமைதியாக இருந்து ஒருமனதாக திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு மகாலட்சுமி ஹரிஹரபுத்திர தர்மசாஸ்தாவின் அருள் பிரசாதத்தை பெற்றுத் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ முதல்ல திருவிளக்குல அம்பிகை எழுந்தருளச் செய்தல் என்று சொல்லக்கூடிய ஆவாகன பூஜையான நடைபெற போகுது. எல்லாருக்குமே மஞ்சள் அரிசி கொடுத்துருப்பாங்க. 2 மஞ்சள் அரிசி எல்லாருமே கையில் எடுத்துங்க. மகாலட்சுமி எல்லாருமே மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க.
ஓம் லக்ஷ்மீம் தீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரே தாசீபூத சமஸ்த தேவ வனிதாம் லோகைக தீபாங்குரா.
श्रीमन्मन्दकटाक्षलब्ध विपदां ब्रह्मेन्द्रि गङ्गाधरां त्वां त्रैलोक्यकुटुम्बिनीं सरसितां वन्दे मुकुन्द प्रिया.
மாதர்நமாமி கமலே கமலாயதாட்சி ஸ்ரீவித்ருக்கமலவாசினி விஸ்வமாதः.
श्रीरोतमे कमलकोमलगर्भगौरी
லக்ஷ்மீ பிரதீதனமதம் நபதாம் சரண்யே ஹிரண்யவர்ணாம் ஹரணேம் சுவர்ணரதஸ்ரஜ.
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावः
தாம் மாவகஜாதவேத லக்ஷ்மீமணபகாமினே.
यस्यां हिरण्यं विन्देयं गामस्त्वं पुरुषानगम्
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே
तन्नो लक्ष्मीं प्रचोदयात्.
அஷ்டமஹாலக்ஷ்மி அம்பிகா ஸ்வரூபஸ்ய தீபலக்ஷ்மி அம்பிகாம் தியாயாமி.
எல்லாருமே கையில இருக்க மஞ்சள் அரிசியை விளக்கு பாதத்துல அப்படியே போட்டிருக்கோம். எல்லாருமே மறுபடியும் 2 மஞ்சள் அரிசி கையில எடுத்துங்க.
அஷ்டமஹாலக்ஷ்மி அம்பிகா பிரயுக்த தீப மகாலட்சுமி அம்பிகாகே நமஹ. ஆவாகயாமி.
மஞ்சள் அரிசியை விளக்கு பாதத்துல அப்படியே சேர்த்துருங்க. மறுபடியும் 2 மஞ்சள் அரிசி கையில எடுத்துங்க.
அஷ்டமஹாலட்சுமி அம்பிகா பிரயுக்த தீப மகாலட்சுமி அம்பிகாகே நமஹ. ஆசனம் சமர்ப்பயாமி.
மஞ்சள் அரிசியை விளக்கு பாதத்துல சேர்த்துருங்க. எல்லாருக்குமே தீர்த்த பாத்திரத்தில் தீர்த்தம் இருக்கும், இல்லாட்டி கரண்டி இருக்கும், புஷ்பம் இருக்கும். புஷ்பத்து நாட்டியோ கரண்டி நாட்டியோ விளக்கு பாதத்துல வாழை இலையில ஒரு 5 சொட்டு தீர்த்தம் விடுங்க.
தீப மகாலட்சுமி அம்பிகாகே நமஹ. பாதயோஹ பாத்யம் சமர்ப்பயாமி.
अर्घ्यं समर्पयामि.
ஆச்சமனேகம் சமர்ப்பயாமி.
ஸ்தாபயாமி.
ஸ்நானானந்தரம் ஆச்சமனேகம் சமர்ப்பயாமி.
எல்லாருமே 2 மஞ்சள் அரிசி மறுபடியும் கையில் எடுத்துங்க.
தீப மகாலட்சுமி அம்பிகாகே நமஹ. வஸ்திரார்த்தம்
உபவீதார்த்தம் அலங்கரணார்த்தம்
ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி.
எல்லாருமே கையில இருக்க மஞ்சள் அரிசியை விளக்கு பாதத்துல அப்படியே வச்சிருங்க.
எல்லாருமே விளக்குக்கு சந்தனம் குங்குமம் போட்டு எல்லாமே அலங்காரம் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு குங்குமம் கொடுத்துருப்பாங்க. உங்க வலது கை மோதிரவர் நாட்டி முதல்ல மகாலட்சுமிக்கு நெத்தியில ஒரு பொட்டு, அதற்கு அடுத்தபடியாக எல்லாருமே கழுத்துல திருமாங்கல்யம் சாத்திருப்பீங்க. அந்த திருமாங்கல்யத்துல ஒரு குங்குமம் பொட்டு, பாதத்துல ஒரு பொட்டு, வரிசையா குங்குமத்தை நாட்டி போட்டு வைங்க. வலது கை மோதிரவர் நாட்டி எல்லாருமே வைங்க.
தீப மகாலட்சுமி அம்பிகாயை நமஹ. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.
தீபலக்ஷ்மி அம்பிகாயே நமோ நமः. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.